ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மனதில் ஏதாவது ஒரு எண்ணம் தோன்றியபடியே தாங்க இருக்குங்க. செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் விதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கையில் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சேமிக்க முடியாது, ஏதாவது செலவு இருந்துட்டு இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறாரு. எப்போதும் உங்களுக்கு இறையருள் நிச்சயம் உண்டு. உங்களுடைய உத்தியோக ஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு வருவதால ஒரே இடத்துல பணி புரிய முடியாது, எங்கேயும் தேங்கி நின்று விடாம உங்களின் பயணம் தொடர்ந்துட்டே தாங்க இருக்கும். உங்களால் சில சுயதொழில் துவங்கவும் வாய்ப்பு இப்போதைக்கு இருக்கு. தொழில் நிமித்தமோ குடும்பத்தை பிரிந்து சென்று வேறொரு இடத்துல பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நீங்க இருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு முடியக்கூடிய டிசம்பர் மாதத்துல கிரக நிலை பொறுத்து மிதுன ராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, நீங்க எந்த மாதிரியான விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் 2025 மிதுன ராசிக்கான பொதுவான பலன்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலைகளும் தொழில், வேலை, நிதி நிலைமை, ஆரோக்கியம், பரிகார முறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் ராசியில கிரக நிலை பொறுத்து சூரியன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் இரண்டாம் பாதியில களத்திர ஸ்தானத்துல 7வது வீட்டுல சஞ்சரிப்பாரு. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடான நோய், கடன், எதிரிகள் வீட்டுல சஞ்சரிப்பாரு. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 9வது வீடான அதிர்ஷ்ட ஸ்தானத்துல சஞ்சரிப்பாரு. அது நன்மையை அளித்திடுங்க. அதே போல குருவும் பார்த்தீங்கன்னா 12ஆம் வீடான விரயஸ்தானத்துல சஞ்சரிப்பதால சுப விரயங்களும் அலைச்சலை தருங்க. சனி 9ஆம் இடத்தை சந்திப்பதால தந்தை அதிர்ஷ்டம் ஆன்மீக இடத்துல சஞ்சரிக்கக்கூடியவராக அமைந்திருக்காரு. தொடர்ந்து பொதுவான பலன்களாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நண்பர்களுக்கு சராசரியான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. குறிப்பாக சூரியனும் புதனும் சஞ்சாரம் காரணமாக திருமண வாழ்க்கை, தொழில் கூடுதலாக கவனமாக இருங்க. முதல் பாதியில எதிர்களை சமாளிப்பதும் கடன்களை நிர்வகிப்பதுமே நேரம் சரியாகும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம். மாதத்தின் இரண்டாம் பாதியில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நிதானமாக இருங்க. சனி செவ்வாய் நிலை அவ்வப்போது அதிர்ஷ்டத்தை தந்துடுங்க. நிதி நிலைமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் உள்ள சனி செவ்வாய் காரணமாக எதிர்பார்த்த நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழிலை முதலீடு செய்ய பணம் திரும்ப உங்க கைக்கு வரும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் காரணமாக மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. சுப விரயங்களும் ஏற்படலாங்க. மாதத்துல முதல் பகுதியில கடன்களை சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு அதிகமாகும். கடன்களை அடைக்க புதிய திட்டங்களையும் வகுப்பீங்க. அதே போல தொழில் வேலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய நிலை காரணமாக வேலையிடத்துல பணி அழுத்தம் ஏற்படலாம். இல்லைன்னா பணியில திருப்தி இல்லாத சூழ்நிலை உருவாகலாம்.
இருந்தாலும் உங்கள் அறிவு கூர்மை, பேச்சாற்றலால் அனைத்தையும் சமாளித்திடுவீங்க. சூரியனும் புதனின் சஞ்சாரம் காரணமாக கூட்டாளிகளுடன் தொழில் சார்ந்த முடிவுகளை கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படக்கூடிய முடிவு தான் நல்லது. மேலும் கல்வி ஆரோக்கியம் பொறுத்தவரை இந்த மாதத்தில் கேது பகவானுடைய சஞ்சாரத்தால் படிப்பில் சிறு தடைகளும் கவனச்சிதறல்களும் ஏற்படலாம். மாதத்தின் முற்பகுதியிலேயே நல்ல பலனை கொடுத்துடுங்க. உங்கள் புத்திசாலித்தனம் இனி அதிகரிக்கும். குழுவாக படிப்பதை தவிர்த்து தனிப்பட்ட படிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ஆறாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், தோல் அலர்ஜி, சிறுநீர் பாதை தொற்று ஏற்பட வாய்ப்பிற்கு. ரொம்ப கவனமாக இருங்க. செவ்வாயின் பார்வை காரணமாக உங்களுக்கு மூட்டுகள்ல வலி, முழங்கால் வலிகள் ஏற்படலாம். நீண்ட நாள் நோய் இருந்தீங்கன்னா அதிக கவனத்தோடு இருங்க. உடற்பயிற்சி, தியானம் செய்வது வழக்கமாக்கிக்கோங்க. குடும்ப உறவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சூரியன் புதன் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையே ஈகோ மோதல்கள், வார்த்தை சண்டைகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. ரொம்ப கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே பேசும்போது நீங்கள் மரியாதையோடு பேசுவது தான் நல்லது. தாயின் ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருங்க. புதிய நட்புகளை உருவாக்கும் போது எச்சரிக்கையோடு இருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தை விடாமுயற்சியோடு செய்யக்கூடிய மிதுன ராசினர்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை உண்டு. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்னு எண்ணம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாகும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் உங்க குடன் வந்து சேர்வார். அதனால் மகிழ்ச்சி உண்டுங்க. ஆரோக்கியம் சம்பந்தமான வீண் மனக்கவலை உண்டாகலாம். எதிர்பாராத செலவு ஏற்படலாங்க. அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத சூழ்நிலையும் ஏற்படலாம். பணவரவு நன்றாக இருக்குது. வாக்கு வன்மையால காரிய அனுகூலம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன்னாடி யோசித்து செய்வது நல்லது. கடன் விஷயங்களை கவனமாக இருங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின் தான் உங்கள் கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாக அமையும். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்களா விருந்தினருடைய வருகையால் செலவு அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களை செல்லும் போதும் நெடுந்தூர பயணங்களின் போதும் கவனமாக இருங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சல் செய்ய பார்த்தீங்கன்னா ஆர்வம் உண்டு. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் உண்டாகும். வாக்கு வன்மையால் அனுகூலம் உண்டு. அரசியலையும் தொண்டர்கள் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வீங்க. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில் நோக்கி இனி செல்லும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. அவற்றின் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களுடைய ஏகோபித்த ஆதரவையும் பெறுவீங்க. உங்கள் செல்வாக்கு இனி உயரும். பணவரவு அமோகமாக இருக்க போகுதே. புதிய வாகனங்களை வாங்குவீங்க. மாணவர்களுக்கு கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிப்பது நல்ல மதிப்பெண் பெற உதவியாக அமையும். எந்த ஒரு காரியத்தையும் முன்னாடி யோசித்து செய்வது நல்லது. அதே போல் உங்களுக்கு பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புவதை மட்டும் வேண்டாம். ஏன்னா இந்த சமயத்தில் சந்தேகம் ஏற்படலாம். சனி சஞ்சாரம் உங்கள் வாழ்க்கையில் பிடிப்பு ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினாலும் ராசிநாதன் பலத்தால் பாதிப்பை உண்டாக்காம காப்பாற்றி தருவார். இனிப்பு கசப்பும் மாறி மாறி இனி உங்களுக்கான பலன்களாக அமைந்திருக்கு. மேலும் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். சிலருக்கு திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் உண்டாகலாம். யாருக்கும் வாக்கு கொடுக்காமல் முன்னாடி யோசித்து செய்வது நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக வச்சிருங்க. உங்களின் உடைமைகளின் மீது கண்ணும் கருத்துமாக இருங்க. மேலும் இந்த நேரத்தில் எதிர்பார்த்திருந்த தனலாபம், தேக ஆரோக்கியத்தில் நன்மை, தாயார் தாய் வழி உறவினர்களுடன் இருந்த சுமூக நிலை என அனைத்தும் நல்ல பலனை தரும். எந்த இடத்திற்கு சென்றாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருந்தது அல்லவா? இனி அந்த நிலைமை மாறுங்க. சொன்னால் சொன்ன நேரத்தில் உங்களுக்கு இனி சொல்ல கூடிய விஷயங்களை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இளைய சகோதரத்தின் மூலம் லாபம் உண்டு. சந்தான பாக்கியம் கிட்டும். தெய்வ யாத்திரை, புனித தலங்களுக்கு செல்வது போன்ற நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. முன்னோர்களை வழிபட மறக்க வேண்டாம். கோபம் போடவே கூடாது. உத்தியோகத்தர்களுக்கு பணி செய்யும் இடத்துல எச்சரிக்கை அவசியம். சிலருக்கு பணியின் காரணமாக வெளிநாடு அயலூர் செல்ல வாய்ப்பு உண்டாகும். தொழில் செய்தீங்கன்னா லாபகரமான முதலீடுகள் செய்ய தயங்க வேண்டாம். எந்த முதலீடுகளையும் குறுகிய காலம் செய்யாமல் நீண்ட காலமாக செய்யுங்க. தாய் தந்தையரை வணங்கி எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தொடங்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து மிருகசீரிசம் 3, 4ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியதாக அமையும். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் அமையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை இனி உயரும். அடுத்ததாக வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதையுமே நன்கு யோசித்து பின்னர் செய்வது நன்மையை தரும். அடுத்தவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை யோசித்து செய்வது நல்லது. பண விவகாரங்களில் கவனமாக இருங்க. உங்கள் ராசியில் வரக்கூடிய அடுத்த நட்சத்திரமாக புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு எந்த காரியத்தையும் செய்து முடிக்கும் திறமை இனி அதிகரிக்கும். வயிற்று கோளாறு உண்டாகலாம். பண வரத்து கூடும். ஆன்மீக நாட்டம் இனி அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் பின்பற்ற வேண்டிய பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் ராசி அதிபதியாக புதன் பகவான் இருப்பதால் புதன்கிழமைகளில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட சிறப்பான பலனை தரும். புதன் பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளை வணங்கி வருவதும் நல்ல பலனை தரும். வருடத்திற்கு ஒரு முறையாவது புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பான பலனை தரும். நீங்க பிறருக்கு பணத்தை திரும்பி தர வேண்டிய சூழ்நிலை இருந்தா புதன் வெள்ளிக்கிழமைகளை தருவதை தவிர்த்திடுங்க.
புதன்கிழமைகளை இளம் பச்சை நிற ஆடைகளை அணிவது உங்களுக்கான பணம் சம்பந்தமான விடயங்களில் மிகுந்த யோகத்தை உண்டாக்கும். தரமான தங்கத்தால் செய்த ஒரு நகையை அணிந்திருப்பது நல்லது. வெள்ளியில மரகத கல் பதித்த மோதிரத்தை வலது காய் மோதிர விரலை அணிந்து கொள்வதோ சிறப்பான பலனை தருங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு கிரகநிலை பொறுத்து கடைசியாக எப்படிப்பட்ட பலன் அமைய போது உங்களுக்கான சாதகமான பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓம் நமோ நாராயண எனும் பதிவை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.